ஒரு பெரிய காட்டில் தம்பி என்ற ஒரு நல்ல மனம் கொண்ட யானை வாழ்ந்து வந்தது. அது எல்லா விலங்குகளுக்கும் உதவி செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தது. ஒரு நாள் தம்பி குளத்திற்கு போகும் வழியில் ஒரு சிறிய எலி களிமண் குழியில் சிக்கிக் கொண்டது. எலி பயந்து கூவிக்கொண்டே இருந்தது. தம்பி அதை பார்த்ததும் உடனே தன் தும்பிக்கையால் எலியை மெதுவாக இழுத்து மீட்டது. எலி மகிழ்ச்சியுடன், நன்றி தம்பி, ஒரு நாள் உனக்கு நானும் உதவுவேன் என்றது. தம்பி சிரித்துவிட்டு, சரி சின்ன நண்பா என்றது. அந்த சில நாட்களுக்கு பிறகு வேட்டைக்காரர்கள் வலையில் தம்பி சிக்கிக் கொண்டது. அது பெரும் சத்தமிட்டு கூவியது. ஆனால் யாரும் வரவில்லை. அப்போது அந்த சிறிய எலி வந்து வலையை கடித்து தம்பியை விடுவித்தது. தம்பி ஆச்சரியத்துடன் எலியை தூக்கி தன் தும்பிக்கையில் முத்தமிட்டது. அந்த நாளிலிருந்து யானையும் எலியும் நெருங்கிய நண்பர்களாகி சிறியவரையும் மதிப்பது பெரிய மனம் என்ற பாடத்தை எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்தனர். பாருங்க குழந்தைகளே, யாரும் சிறியவர் இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி வலிமை இருக்கிறது.